சொந்த வீட்டின் கனவை நினைவாக்கு மெட்ரோ வாராகி கார்டன் பாளையம் டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது நேற்று பிறந்த நாள் இன்று மறைவு நாள் பணிவின் சிகரம் மறைந்தது திரையுலகம் கண்ணீர் அஞ்சலி திரையுலக ஜாம்பவானாக திகழ்ந்த ஏவிஎம் நிறுவனத்தை தோற்றுவித்த அவிச்சி செட்டியாரின் மகன் திரு ஏவிஎம் சரவணன் தன் தந்தையின் மறைவுக்குப் பிறகு ஏவிஎம் நிறுவனத்தை நிர்வகித்து வந்தார் தமிழக அரசின் கலைமாமணி உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார் சென்னை மாநகர ஷெரீப் இந்திய திரைப்பட கூட்டமைப்பின் தலைவர் அகில உலக திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் தமிழ்நாடு சுற்றுலா வாரியத்தின் பண்பாட்டுக் கழக இயக்குநர் போன்ற பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர் திரு ஏவிஎம் சரவணன் நேற்று டிசம்பர் மூன்றாம் தேதி இவருடைய எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடிய இவரின் குடும்பத்தார் இன்று காலையை அவர் காலமானதை கண்டு அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்துள்ளனர் திரையுலக பிரபலங்கள் சென்னை வடபழனையில் உள்ள அவர் இல்லத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர் இன்று மாலை ஏவிஎம் ஸ்டுடியோ வளாகத்தில் இறுதிச் சடங்குகள் நடைபெற உள்ளதாக அவர் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர் எப்போதும் தன் இரு கரங்களையும் கட்டிக்கொண்டு மிகவும் பணிவாகவே காட்சி தந்து வந்த பணிவின் சிகரம் திரு ஏவிஎம் சரவணன் மறைவு திரையுலகத்திற்கு மிகப்பெரிய இழப்பு என்றால் அது மிகையல்ல